கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனச்செறிகள் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, இறைவன் துயிலிடை காணுகின்ற நேரத்தில் அவனை எழுப்புவதற்காக திருப்பள்ளி எழுச்சி என்பதை முதலாவதாக நம்முடைய மணிவாசக பெருந்தகை அருளி செய்திருக்கிறார். அரசர்களுக்கு மட்டும் இருந்த அந்த துயிலிடை எழுச்சி என்பது இறைவன் மீது பற்றி, இறைவன்தான் நமக்கு அரசனாக விளங்குகின்றான், அவன்தான் நம்முடைய தலைவன். அதனால்தான் கோயில், கோயில் என்பது கோ என்றால் அரசன், இல் என்றால் வீடு. அரசன் இருக்கின்ற அரண்மனையாக திருக்கோயில்கள் இருப்பதினால் அந்த திருக்கோயில்களில் இருக்கின்ற இறைவன் அரசனாக நமக்கு இருக்கிறான். ஆகவே அதில் பள்ளி கொண்டிருக்கின்ற இறைவனை துயில் எழுப்புதல் திருப்பள்ளி எழுச்சியாகும். இந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு இப்போது நாம் விடியற்கால் சூரியன் உதிர்ந்து அதன் பிறகு எவ்வளவு நேரம் கழித்து வேண்டுமானாலும் இப்பொழுது எழுந்திருக்கிறோம். ஆனால் விடியற்காலை பொழுது என்பது சுபமுகூர்த்த காலமாக கொள்ளப்படுகிறது. அந்த சுபமுகூர்த்த காலத்தில் தான் நமக்கு ஓசோன் முதலிய காற்றுக்கள் எல்லாம் கிடைக்கிறது.
நீர் தடாகங்கள் எல்லாம் ஒரு குளிர்ச்சி பொருந்திய நமக்கு மருத்துவத்துக்கு தக்கவாறு அந்த பூமியில் எல்லாம் இருக்கிறது. ஆயினால் அந்த நேரங்களில் நமக்கு பறவைகள் எல்லாம் அப்போதுதான் அவைகள் எழுந்து விடியற்காலையில் பொழுது எழுந்து தன்னுடைய இரை தேடுதல் முதலியவைகளை எல்லாம் அவைகள் செய்கிறது. நாமும் அதை போன்று இரை தேடுதல், இறையும் தேடுதல் என்கின்ற நிலையோடு நாமும் எழுந்திருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், ஒரு கோழி இருக்கிறது என்று சொன்னால் முன்பெல்லாம் ஒரு இடம் வாங்க வேண்டுமேயானால் அந்த இடத்திலே நிலம் வாங்குவதற்காக கோழியை கொண்டு போய் அங்கே தங்கி இரவு தங்க வைப்பார்கள். அந்த கோழி இரவெல்லாம் அந்த நிலத்தை கீறி கொண்டே இருக்கும். அதில் இருக்கிற புழுவை பார்த்து இதுன்னும். அது விடியற்காலை பொழுதிலே அது மூக்கை பூமியிலே வைத்து கொண்டு தான் உறங்கும் என்று சொல்வார்கள். அந்த விடியற்காலம் மூன்று மணி நான்கு மணி ஆயிட்டு ஆகிவிட்டதால் அது எழுந்து கொக்கரக்கோ என்று அது கூவும். அதற்கு அதுக்கு அடுத்து குயில்கள் கூவும், பறவைகள் கூவும். அப்புறம் கோயில்களிலே இதை கண்டு இன்றைக்கு கடிகாரங்கள் இல்லாத காலங்களில் அவர்கள் அதை வைத்து தான் நேரத்தை கணக்கீடு செய்வார்கள். அந்த வகையை இங்கே மணிவாசக பெருந்தகை கூவின பூங்குயில், முதல்ல குயில் கூவுகிறது. அது மூன்றரையிலிருந்து நான்கு மணி அளவில் குயில்கள் கூவுகின்றன. அடுத்து கூவின கோழி, கோழிகள் எல்லாம் அது சேவல் அவை கூவுகின்றன. குருகுகள் இயம்பின, அதன் பிறகு பறவைகள் எல்லாம் தன்னுடைய ஓசையை ஒலியை காட்டுகின்றன. இயம்பின சங்கம், அப்புறம் திருக்கோயில்களிலிருந்தும் அல்லது ஊர் மக்கள் எல்லாம் சங்குகளை கொண்டு ஊதுகிறார்கள். ஓவின தாரகை, நட்சத்திரத்தினுடைய ஒளிகள் எல்லாம் மங்கிக் கொண்டிருக்கிறது. சூரியன் எழ ஆரம்பிக்கின்ற போது நட்சத்திரத்தினுடைய ஒளிகள் எல்லாம் தன்னாலே அது ஒளி குறையும். ஆகவே ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது. சூரியன் உதயமாகின்ற காலம் நெருங்கிவிட்டது. அதனால் ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது. விருப்பொடு நமக்கு தேவனச்செறிகடல் தாளினை காட்டாய். இறைவா, எங்களுக்கு உன்னுடைய திருவடியை காட்ட வேண்டும். திருப்பெருந்துறையுறையில் உரைகின்ற சிவபெருமானே, நீ யாவரும் அறிவறியாய். தேவர்களாலும் மறைகளாலும் திருமால் பிரம்மனாலும் அறிய முடியாதவன். அன்பு வயப்பட்டிருக்கின்ற எங்களுக்கு மட்டுமே எளிமையாக இருக்கக்கூடியவன்.
ஆகினால் ஆணவத்தின் காரணமாக இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நான் தான் இறைவனை காணுவேன் என்று நினைக்கின்றவர்களுக்கு இறைவன் எங்களோடு ஒரே ஒரு தேவராக இருக்கின்றவன் என்று நினைத்து அவர்களெல்லாம் இருமாப்பிலே இருப்பதினால் அவர்களுக்கு அரிய அரியவனாக இருக்கின்றவன். ஆனால் அதே இறைவன் எங்களுக்கு எளிமையாக வந்து எத்தனையோ திருவிளையாடல்களை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றவன். அப்படிப்பட்ட அந்த கருணையாளனை எம்பெருமா கருணையாளனாக விளங்குகின்றவனே எம்பெருமானே, நீ பள்ளி எழுந்தருளாயாக. யாவர்க்கும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்றார். ஆகவே நாமும் அந்த இறைவனை இந்த பறவைகளினுடைய சத்தத்தை கேட்டு அந்த ஒலியோடு நாமும் எழுந்து இறைவனுடைய திருநாமத்தை ஜெபித்து அவனை பள்ளி எழுவதற்காக நாமும் திருக்கோயில் சென்று திருப்பள்ளி எழுச்சியினை பாடி உறுதி பெறுவோமாக.